மஞ்சள் தானம் மங்களம் உண்டாகும். அன்னதானம் சகல பாக்கியங்களும் உண்டாகும். அரிசி தானம் பாவங்கள் தொலையும். எண்ணெய் தானம் கர்ம வினைகள் அகலும், கடன்கள் குறையும். காய்கறிகள் தானம் பித்ரு சாபங்கள் விலகும், குழந்தைகளின் ஆரோக்கியம் வளரும். காலணி தானம் பெரியோர்களை நிந்தித்த பாவம் விலகும், தீர்த்த யாத்திரை செய்த பலன் கிடைக்கும். குடை தானம் தவறான வழியில் சேர்த்த செல்வத்தினால் ஏற்பட்ட பாவங்கள் விலகும். தேன் தானம் புத்திர பாக்கியம் உண்டாகும். நெய் தானம் வீடு பேறு அடையலாம். தண்ணீர் தானம் மனசாந்தி ஏற்படும். கம்பளி தானம் துர்சொப்ன துர்சகுன பய நிவர்த்தி. பால் தானம் சௌபாக்கியம் பெருகும். பழவகை தானம் புத்திர பவுத்திர அபிவிருத்தி. தயிர் சாதம் பால் சாதம் ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் நிலைக்கும். வெள்ளி தானம் பித்ருக்கள் ஆசி கிடைக்கும். ஸ்வர்ண தானம் கோடி புண்ணியம் உண்டாகும். பூமி தானம் இக பர சுகங்கள் உண்டாகும். வஸ்திர தானம் சகல ரோக நிவர்த்தி.